நம்ம பண்ணைக்கு ஒரு கெஸ்ட் ஒன்று வந்திருக்காங்க. வேறு யாரும் இல்லைங்க, எட்டயபுரத்துலேருந்து ஒரு ஆடு ரெண்டு குட்டிங்க வாங்கிட்டு வந்தேன். மொத்தம் பதினெட்டாயிரரூபா. இது தாய் ஆடுங்க, மூணு மாதம் சனையாக இருக்குது. ரெண்டு குட்டிங்க, பால் விட்டுற கண்டிஷன். இப்போ விட்டுரும், அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாளில் விட்டுரும். அப்போ அது விட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அடுத்த உள்ளே இருக்கிற குழந்தைக்கு வந்து சத்து கிடைக்கும். அது எப்படி இருந்தாலும் நம்ம தாய் ஆடுலேருந்து பிரித்து தான் ஆகும். இது பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது ஒர்த்தா இல்லையான்னு நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். கன்ஃபார்மாக சொல்லுங்கள் எல்லோரும், ஒர்த்தா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். ஒர்த்துன்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் ஒர்த்து இல்லைன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிரச்சனை இல்லை, எதுவாக இருந்தாலும். நான் என் கணிப்பு என்னென்னா, ஒரு ஆடு குட்டி வந்து அஞ்சாயிரரூபா கணக்கு வச்சா ரெண்டு ஆடு குட்டி பத்தாயிரரூபா, தாய் ஆடு எட்டாயிரரூபா கணக்கு வச்சு தான் நான் வாங்கினது. ஏன்னா குழந்தைங்க ரெண்டு குட்டி ஆடும் தனித்தையாக செம்மையாக இருந்தது. ஒரு கெடா ஒன்று பொட்டை ஒன்று ஜோடியாக தான் வாங்கிட்டு வந்தேன். வந்த நான் வந்த நம்ம இடத்துக்கு நல்லா வந்து அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. நம்ம சுச்சுவேஷனு, நம்மளோட கிளைமேட்டு எல்லாமே. ஒரு இரநூறு கிலோமீ ஒரு இரநூறு கிலோமீட்டருங்க. அதில் நூறு கிலோமீட்டர் பைக்கில் தான் நான் உட்கார வச்சுட்டு வந்தேன். ரொம்ப கஷ்டமாக தான் போச்சு. அந்த ட்ராவல் பண்ணதில் எந்த ஒரு எஃபெக்ட்டும் ஆகலை. அழகாக சேஃப்டியாக தான், முதல்ல சேஃப்டி தான் முதல்ல ஆடுங்களுக்கு தான் முதல்ல நான் சேஃப்டி கவர் பண்ணேன். நல்லபடியாக சேஃப்டியாக நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம இதுவே டெம்போவில் போயிருந்திங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு பத்தாயிரரூபா செலவாயிருக்கும், டீசல் எல்லாமே சேர்த்து. நான் பைக்கில் போனதுனால ஒரு முந்நூறுரூபாவில் முடிஞ்சிச்சு. எனக்கு வந்து ஆடு எனக்கு ஒர்த்து, அவ்வளோதான். சந்தை வீடியோ ஏன் பிடிக்கலன்னு கேட்டிங்கன்னா, அந்த சந்தையில் என் ஃபோன் கொஞ்சம் சுவிட்ச் ஆஃபு, அதுவும் இல்லாமல் சார்ஜு சுத்தமாக இல்லை, ட்ரை பர்சன்டேஜு, வேறு எதுவும் பவர் பேங்க்கும் விட்டுட்டு போயிட்டேன். அதனால் நான் அங்கே பிடிக்கல. ஒரு கஸ்டமர் ஒருத்தங்க அந்த கேப்பில் ஆடு வாங்க வந்தாங்க. அவங்களுக்கும் எடை வச்சு சேல்ஸ் பண்ணணும். ஒரு கிலோ ஆடு உயிர் எடைங்க நானூற்றி ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம். மற்ற இடத்துல எல்லோரும் ஐநூற்றி ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்காங்க. எங்கள் இடத்துல நானூற்றி ஐம்பது ரூபா தான். நான் இங்கே லோக்கலில் மட்டும்தான் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து பெரிய ஃபார்ம்லாம் வச்சில்லைங்க. நான் ஒரு part time job மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு போதுமான வருமானம் இதில் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு எனக்கு வந்து நாலாயிரரூபாலேருந்து ஏழாயிரரூபா வரைக்கும் கிடைக்கும். ஆனால் என்னென்னா ஒரே மாதத்துல எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு நாலு மாதம் நான் வெயிட் பண்ணணும். வா நாலுலேருந்து ஒரு ஆறு மாதம் நான் வெயிட் பண்ணணும். அப்போ நான் மட்டும்தான் எனக்கு ஒரு மாதத்துக்கு எனக்கு எத்தனை கிலோ எடை குறை ஏறுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு வந்து எனக்கு ரெண்டரை கிலோலேருந்து ஏழு கிலோ வரைக்கும் கூட ஆரம்பிக்கும். நான் இத்தனைக்கும் தீவனம் கீவனம் எல்லாம் வெளி மேய்ச்சலே இல்லை, எல்லாமே உள் மேய்ச்சல் தான். என் தம்பி ஃப்ரீயாக இருக்கான், அவன் எடுத்துகிட்டு வந்து போய் வெட்டி போடுவான், அவ்வளோதான். மதியான நேரத்தில் நான் தான் பசுந்தீவனம் இந்த தீவனம் எல்லாத்தையும் நான் தான் போடுவேன். அதுக்கப்புறம் அடர் தீவனம் இருக்குது, அது எல்லாமே போடுவேன்.
எதுவும் எப்பயுமே புதுசாக வந்தவங்க மட்டும் எல்லா எல்லாருக்கூடயும் சேர விட மாட்டேன். ஒரு குறிப்பிட்ட பேட்ச் இருக்கும், அந்த பேட்ச் கிட்டே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பெர்மனெண்ட்டாக ஒரு ஒரு பண்ணை ஒன்று வச்சுருப்பேன். மொத்தம் ரெண்டு பண்ணை எங்கள்கிட்ட ஷெட்டு, ரெண்டு ஷெட்டு. ஒரு ஷெட்டு வந்து டெம்ப்ரரி ஷெட்டு, புதுசாக வரவங்க எல்லாத்தையும் இதில் தான் விடுவோம். பழசு கொஞ்சம் அவங்களுக்கு எந்த வியாதி கீதி எதுவுமே இல்லை, எந்த நோய் தொற்றும் இல்லாத பட்சத்தில் நான் அந்த இதில் அந்த செகண்ட் ஒரிஜினல் ஷெட்டில் விடுவேன். அந்த ஒரிஜினல் ஷெட்டு விடுறதுல மட்டும்தான் நான் சேல்ஸு கொடுப்பேன். ஏன்னா நான் சேல்ஸு கொடுக்கும்போது அவங்க என் என் மேலே நம்பிக்கை வச்சு தான் அவங்க வராங்க. அந்த நம்பிக்கை நான் அவங்கள காப்பாற்றணும்ல, அதனால் எப்பயுமே நம்பிக்கையோடு நான் இது பண்ணுவேன். அந்த ஒரு உயிர் இடங்க நானூற்றி ஐம்பது ரூபா கெடா குட்டி தான் கொடுக்குறோம். நல்லா கெடா. அவங்க என்ன பண்ணுறது, ஆசையாக கேட்குறாங்க. நான் விற்க மனசு இல்லாமல் விற்ற குட்டின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். எனக்கா இது ரொம்ப அடாப்டான குட்டி. கொஞ்சம் கஷ்டமாக தான் போச்சு. இருபத்தி ஏழு கிலோ வருதுங்களா? பன்னெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வருங்க. இருபத்தி ஏழு கிலோ பன்னெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது. நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுத்தேன். ஏன்னா என்னை நம்பி வந்திருக்காங்கன்றதுனால ஒரே ரீசனுக்காக.